முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் திருமண விழாவில் கலந்து கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சூழ்ந்த செய்தியாளர்கள் சென்னையில் நடந்த திருவேங்கடம் என்கவுண்டர் குறித்து கேள்வி கேட்க அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் காரில் புறப்பட்டு சென்றார். ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட் திருமணத்தை உலகமே பார்த்து வியந்தது. இந்த திருமண விழாவிற்கு உலகின் அனைத்து பிரபலங்களும், அரசியல் கட்சி தலைவர்களும், திரை பிரபலங்களும், விளையாட்டு வீரர்கள் என அனைவரும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் ரஜினிகாந்துடன் அவரது மனைவி லதா, மகள் சௌந்தர்யா, மருமகன், பேரன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த நிலையில் அவர் கலந்து கொண்டது மட்டுமல்லாது காலன் குடியான் என்ற பாலிவுட் பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடினார். அவரோடு மணமகன் ஆனந்த் அம்பானி, முகேஷ் அம்பானி, அனில் கபூர், ரன்வீர் கபூர் என அனைவரும் சேர்ந்து நடனமாடினார்கள். இந்த வீடியோ இணையத்தில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டானது. ரஜினிகாந்திற்கு இப்போது 73 வயதான போதும் அதே ஸ்டைலோடு அவர் உற்சாகத்தோடு ஆட்டம் போட்டதை ரசிகர்கள் பெருமளவில் ஷேர் செய்து வருகின்றார்கள். அம்பானி திருமண விழாவில் கலந்து கொண்டு சென்னை திரும்பிய ரஜினிகாந்தை சூழ்ந்த செய்தியாளர்கள் அம்பானி வீட்டு திருமணத்தில் நடனமாடியது குறித்து கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த அவர், அம்பானி வீட்டு கடைசி கல்யாணம் ரொம்ப கிராண்டா இருந்துச்சு, அதில் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி என்றார். இதைத் தொடர்ந்து இந்தியன் 2 குறித்த கேள்விக்கு பதில் அளித்த அவர், நான் இன்னும் படம் பார்க்கவில்லை, நாளை பார்க்கிறேன் என்றார். இதைத் தொடர்ந்து மற்றொரு செய்தியாளர் என்கவுண்டர் மட்டுமே சட்டம் ஒழுங்கிற்கு தீர்வாகுமா என்ற கேள்விக்கு நோ கமெண்ட்ஸ் என்று கூறிவிட்டு காரில் ஏறி சென்றார். ரஜினிகாந்த் தற்போது சன் பிக்சர்ஸ் தயாரித்து வரும் வேட்டையன் படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்கின்றார். டி.ஜே. ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்தில் பாலிவுட் மெகாஸ்டார் அமிதாப் பச்சன், மலையாள cinema ஹீரோ fahadhfaasil ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றார்கள். லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரித்து வரும் இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்து ப்ரீ புரொடக்ஷன் பணிகள் நடந்து வருகிறது. வேட்டையன் படத்தை தொடர்ந்து ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் ஆகியோர் கமிட் ஆகியுள்ளார்கள். மிஸ்டர் பாரத் படத்திற்கு பிறகு ரஜினி, சத்யராஜ் இந்த படத்தில் இணைந்துள்ளார்கள்.